பெஸ்ட்டான top three top loading washing machines இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சாம்சங்குடைய இந்த வாஷிங் மிஷின். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ பபிள் டெக்னாலஜி இருக்கு. கொஞ்சம் தண்ணியிலே சூப்பராக துவைக்கும். கரண்ட் பில்லை பொறுத்தவரை செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் வரையும் குறையும். இந்த வாஷிங் மிஷினுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மோட்டார் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. இது இல்லாம இதுல ஸ்மார்ட் இன்வெர்டர் மோட்டார் அப்படின்றதுனால சத்தமே பெருசா இருக்காது. உங்களுக்கு நல்ல சவுண்ட் கம்மியாகும். அதே மாதிரி கரண்ட் பில்லும் நல்லா மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சாம்சங்கோட eight K G top loading washing machine பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா ரேஞ்சில் சேல் பண்றாங்க. இதோட லிங்க் நான் வியூ ப்ராடக்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போறது எல்ஜியோடைய eight K G washing machine. So உங்களுக்கு வந்து கரைகள் அதிகமாக படுது, அதிகமாக அழுக்காகுது அப்படின்னா நீங்க எல்ஜியோடைய வாஷிங் மிஷின் சூஸ் பண்ணலாம். இதுல டர்போ ட்ரம் இருக்குது. ட்ரம் வந்து ஒரு பக்கமும் பல்சேட்டர் ஆப்போசிட் பக்கமும் சுத்தி ஒரு சூறாவளி மாதிரியான கிளீன் வந்து உருவாக்குது. அது மாதிரி எவ்வளவு மோசமான கரையா இருந்தாலும் ஒரே வாஷ்ல வந்து போயிடும். ஸோ உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கிளீனிங் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்ஜியோட வாஷிங் மிஷின் பெஸ்டான சாய்ஸா இருக்கும். இதோட ரேட்டை பொறுத்தவரை பதினெட்டாயிரம் அந்த ரேஞ்சில் சேல் பண்றாங்க. ஸோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வேர்ல்பூலோடைய ஒரு வாஷிங் மிஷின். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வந்து வீட்டுல ஸ்லோவாகுது, பிரஷர் கம்மியா இருந்தா சில வாஷிங் மிஷின் வேலையே செய்யாது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்க இந்த வாஷிங் மிஷின் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த வேர்ல்பூல் மிஷின்ல இசட் பி எஃப் அப்படின்ற டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இது தண்ணி ஸ்லோவா வந்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சீக்கிரமாவே வந்து நிரம்பிடுற மாதிரி ஆப்ஷன் இருக்கு. அது இல்லாம உப்பு தண்ணி இருக்குது அப்படின்னா இதுல வந்து ஹார்ட் வாட்டர் வாஷ் இருக்குது. ஏதாவது துணியில வந்து கலர் போகாம சாஃப்டாவும் இருக்கிறது ரொம்ப யூஸ் ஆகும். நம்ம ஊர் கண்டிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின் ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். இதோட பிரைஸா பொறுத்தளவுல ஒரு பதினஞ்சாயிரம் ரேஞ்சிலே சேல் பண்றாங்க. ஸோ இதோடைய பர்ச்சேஸ் லிங்க் நான் கீழே வியூ ப்ராடக்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த மூணு வாஷிங் மிஷினை பத்தி தானே டீடைலான வீடியோவும் நம்ம வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கோம். அதோட லிங்க்குமே கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.